என் பேர் பாஸ்கர். நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் மத்தனூர்பட்டின்ற கிராமத்துலேருந்து வரேன். மேலும் போகிறதுக்கு முன்னாடி ஒரு புறநானூறு பாடல் சொல்லிட்டு நான் உங்களை போகிறேன். ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் எறும் செருக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. உலகம் பேசுறது அந்த யானையை கொன்ன வீரனை பத்தி மட்டும்தான் பேசும். ஆனா அவனுக்கு பின்னாடி ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே தாயோட கடன் மிக பெருசு. அவனை சான்றோனாக்கின தந்தையோட கடன் அதை விட பெருசு. அவனுக்கு ஏற்ற ஈட்டியை செய்து கொடுத்த கொல்லரோட கடனும் இருக்கு. நல்ல பயிற்சி கொடுத்த அரசனோட கணக்கும் இருக்கு. ஆனா அவங்க உலகம் பேசுறது அரசனை மட்டுமே. இப்போ என்னுடைய வெற்றிக்கு காரணம் எனக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பத்தி சில என்னுடைய அம்மா அப்பா பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். அவங்க ரெண்டு பேருமே படிக்காதவங்க. எங்க அப்பா எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் மட்டும்தான் படிச்சிருக்காரு. அவங்களுடைய குடும்ப குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்கள எட்டாவது படிக்கும் போதே நிறுத்திட்டாங்க பாதியிலே. அப்பவே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் படிக்காதனால நான் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக என்னை இன்னமும் கூட இந்த வேலை வேணாம், இன்னும் மேலே படினா கூட என்னை படிக்க வைப்பார். அப்போ அவரு ஆரம்பிச்சு இப்போ எனக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது, இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனக்காக இன்னும் வேலை செய்ய தயாருன்னு தான் சொல்றாரே தவிர இது உனக்கு போதாதுப்பா, மேல இன்னும் படிக்கிறதுனா படி, நான் பாத்துக்கிறேன்னு தான் சொல்றாரு. அவருக்கு இப்போ வயசு ஐம்பத்தி எட்டுக்கு மேல போய்கிட்டு இருக்கு. அவருடைய நம்பிக்கை எனக்கு சப்போர்ட் ரொம்ப பெருசு. அதுக்கடுத்து எங்க அம்மா எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. சின்னதா காடு இருக்கு. அவங்க ஆடு மாடு பார்த்துக்கிட்டு நான் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும்னா எனக்கு முன்னாடியே அவங்க எந்திரிச்சு டீ போட்டு காஃபி போட்டு கொடுப்பாங்க. ஆறு மணிக்கு கிளாஸ் வரணும்னா அவங்க எனக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடு சாம்பார் எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அவங்களோடக்கு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லி ஆகணும். மூணாவதா இருக்கிறது இன்ஸ்டியூட் சத்யா சார். அவங்களோட வீட்டில் இருக்க கணக்கு தந்தையோட தாயோடது, அவங்க மகனுக்காக செஞ்சுதான் ஆகணும். ஆனா இன்ஸ்டியூட்ன்றது அப்படி கிடையாது. நம்ம ஒருத்தருக்காக பெற்றவங்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய அக்கறை எடுத்து செய்யறவங்க. ஏன்னா ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து நம்ம விட்டு கொடுக்கவே முடியாது. பெரிய பெரிய ரொம்ப பெரிய பங்கு அவங்களுக்கு இருக்கு என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி. ஆஹ் என்னோடது எப்படின்னா பிலிம்ஸ் பிலிம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸுக்கு வரும்போது எனக்கு எவ்வளோ நாள் டைமிங்னா பிலிம்ஸ் ரிசல்ட் நான் வரும்னு எதிர்பார்க்கல. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் வந்து சத்யா சட்டை கேட்கறேன். ஜஸ்ட் எனக்கு நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் நான் கிளாஸ் ஜாயின் பண்றேன். பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் மெயின்ஸ். இது கிடைப்பட்ட காலம் எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட் ஒரு நைன்டி டேஸ் தான். நைன்டி டேஸ்க்குள்ள என்ன ஒரு வெற்றியெல்லாம் எடுத்துருக்காங்கன்னா இது எவ்வளவு பெரிய சாதனை நினைச்சு பாருங்க. அதுக்கும் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஒரு டெஸ்ட் எனக்கு எப்படி இருந்ததுன்னா, நான் வந்து பேப்பர் ஃபில் பண்றது ப்ளூ பென் எடுத்து புல்லட்டின்ல போட்டு ஃபில் பண்றேன். சார் வாங்கி பார்த்துட்டு, என்னையா நீ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரியா, எப்படி புல்லட்டினே போடக்கூடாதியா, ப்ளூ பென் எழுதக்கூடாது, பிளாக் பென் தான் எழுதணும். அப்படி வந்தேன் நான். எப்போ ஜீரோ, சுத்தமா ஜீரோ. வெறும் நைன்டி டேஸ்க்குள்ள நான் ஒரு போஸ்டிங், என்னோட போஸ்டிங் சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. நான் வந்து குரூப் டூ ஏல ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட் எடுத்திருக்கேன். இது எவ்வளவு பெரிய சாதனை படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியணும். வெறும் குறைஞ்ச நாள்ல இவ்வளவு போஸ்டிங் வாங்குற அளவுக்கு என்னை தயார் பண்ணது வந்து இன்ஸ்டியூட்டுக்கும் சாருக்கும் ரொம்ப பெரிய thanks சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் பின்னாடி வரவங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, நமக்கு ஃபீல்டுக்குள்ள வரோம், இல்லை நீங்க எங்க வேணாலும் படிக்கலாம். உங்களுக்கு தேவையான மூணு விஷயம் என்னன்னா, தேவையானதை படிக்கணும், தெளிவா படிக்கணும், மறக்காம ரிவைஸ் பண்ணணும். எனக்கு இந்த இன்ஸ்டியூட் சொல்லிக் கொடுத்தது தேவையானதையும் தெளிவாகவும் சொல்லிக் கொடுத்தாங்க. நான் செஞ்ச ஒரே வேலை ரிவிஷன் மட்டும்தான், ரிவிஷன் மட்டும்தான். வெறும் தொண்ணூறு நாள்ல என்னால போஸ்டிங் எடுக்க முடிஞ்சது காரணம் அது மட்டும்தான். சார் சார் எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பார், உங்களுக்கு எப்ப டவுட் வந்தாலும் சிம்பிள் ஆஸ்க் கூகுள் மாதாஜி. அந்த மந்திரம் வந்து நிறைய இடத்துல எனக்கு யூஸ் ஆயிருக்கு. ஜஸ்ட் டவுட்னா நான் இப்போ ஃபோன்ல டைப் கூட பண்ண தேவையில்ல, கூகுள் அசிஸ்டன்ட் எடுங்கப்பா, ஜஸ்ட் ஸ்பீச் பண்ணுங்கப்பா, அதுவே உங்களுக்கு பதில், ஏகப்பட்ட பதில் சொல்லும்பா. ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் அங்கிருந்து எடுத்திருக்கேன் நான். இன்ஸ்டியூட் இன்ஸ்டியூட்டை தாண்டி அவங்க சொல்லிக் கொடுத்ததை தாண்டி நிறைய பாயிண்ட்ஸ் அங்கிருந்து எடுத்து எடுத்து எடுப்பாங்க. கொஷினும் அதே மாதிரி தான் இருக்கும், எப்பயுமே ஓப்பன் எண்ட் கொஷினா இருக்கும். நம்ம படிக்கிறது ஒன்றா இருக்கும், இன்ஸ்டியூட்ல கேட்கற கொஷின் ஒன்றா இருக்கும். எங்கிருந்து சார் எடுத்தீங்க? லேர்ன் ஃப்ரம் கூகுள் பா, எங்கிருந்து படிக்கணும்னு நாங்க சொல்றோம்ப்பா அப்படின்னு எங்கிருந்து எங்கிருந்து எடுக்கணும் கூட அவங்க சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு படிக்கிறது மட்டும்தான் வேலையா இருக்கும். ஆஹ் எந்த வெப்சைட் போங்க, ஃபுல்லாவே கவர்மெண்ட் வெப்சைட் மட்டும்தான் சார் ரெக்கமெண்ட் பண்ணுவார். தெரியலன்னா இங்க இன்ஸ்டியூட்லேயே போர்டில் வெப்சைட் தான் எழுதி போடுவாங்க. ஜஸ்ட் நம்ம அதை போய் ஓவர் ரீட் பண்றது மட்டும்தான் நம்மளோட வேலையா இருக்குமே தவிர நமக்கு எந்த ஒரு பெரிய கஷ்டமும் கொடுத்ததே கிடையாது. இன்ஸ்டியூட் எப்பயுமே நைன் டு சிக்ஸ் இருக்கும், ஃப்ரீ வைஃபை வசதியோட இருக்கும். இங்கேயே உட்காந்து படிப்போம். ஃபேன் இருக்கு, ஏகப்பட்ட வசதி ஏகப்பட்ட வசதி இருக்கு. இன்னும் நிறைய சொல்லலாம். நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. துணையாய் வருவது தூய நற்கல்வின்றதுக்கு எடுத்துக்காட்டா வந்து சத்யா சார் சொல்லலாம். எப்பவுமே படிங்கன்னு தான் சொல்லுவாங்க. உங்களால வர முடியலனாலும் கூட பக்கத்துல இருக்க இன்ஸ்டியூட் போய் படிங்கன்னு தான் சொல்லுவாரே தவிர எப்பயுமே ஃபீல்டை விட்டு நின்றாதீங்கன்னு சொல்லுவாங்க, சொல்லவே மாட்டாரு. ஏன்னா நான் இருக்கிறது சேலம் மாவட்டம், இங்க இன்ஸ்டியூட் இருக்கிறது ஈரோடு. சேலத்துலேருந்து நான் இன்னும் உள்ள போகணும். அங்கிருந்து நான் இங்க வர்றதுக்கே வந்து மூணுல இருந்து நாலு மணி நேரம் டைம் ஆகும். எனக்கு எப்படி இந்த இன்ஸ்டியூட் தெரிஞ்சுன்னா, ஏற்கனவே நிறைய பேர் இங்கிருந்து செலக்ட் ஆயிருக்காங்க, பெரிய பெரிய போஸ்டிங்லாம் இருந்திருக்காங்க, கிராமத்துல இருந்து வந்திருக்காங்க. அவங்க சொல்லி அங்கிருந்து நான் இங்க வந்து இங்க ஜாயின் பண்ணி இப்ப நானும் ஒரு வெற்றியாளர் அவங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். எண்ணி துணிக கர்மம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. அந்த மாதிரி நீங்க ஃபீல்டுக்கு வந்துட்டுக்கு அப்புறம் நீங்க ஒரு ஒருபோதும் ஃபீல்டு தப்பா சூஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு நினைக்கவே கூடாது. நினைச்சீங்கன்னா நீங்க தான் முதல் தோல்வியாளர். நான் நம்பினது சத்யா இன்ஸ்டியூட், அவங்களோட தான் டிராவல் பண்ணேன். நான் நினைச்ச இடத்துல என்ன டிராப் பண்ணிட்டாங்க. நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நீங்க எந்த இடத்துக்கு நீங்களா இறங்குற வரைக்கும் உங்களை அவங்க டிராப் அவுட் பண்ணவே மாட்டாங்க. உங்க ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாம். நீங்களா வேணான்ட்டு வாலண்டியர் ரிட்டையர் ஆனா மட்டும்தான் நீங்க தோல்வியாளர். நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் இன்ஸ்டியூட் உங்க கூட இருக்கும். என் கூட நின்னுது, அதை கண்டிப்பா ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். மேலும் நல்லா படிங்க, இன்ஸ்டியூட் உங்க கூடவே இருக்கும். இறுதியா நன்றிகள் தெரிவித்துக்கிறேன் சிலருக்கு. ஆஹ் என்னுடைய அதிமான் சார், சதீஷ் சார், அப்புறம் சத்யா சார். சத்யா சார்னா சத்யா சாரோட முடிஞ்சிடாது, பின்னாடி ஒரு சாம்ராஜ்யமே இருக்கு. சதீஷ் சார், சந்தோஷ் சார், தமிழுக்கு பட்டன் சார், அது இல்லாமல் என்னுடைய பேப்பர் கரெக்ஷன் பண்ண எல்லாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.